வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய Earbud நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி நிறைய பட்டு உங்களுக்கு ப்ரீமியமாக தான் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ப்ரீமியம் பிராண்ட் Earbud தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். Skullcandy. இந்த பேரை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அப்படி பேர் போன ஒரு பிராண்டு, ஆடியோ டிவைஸ்க்கு பேர் போனவங்க. அவங்க லோகோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய DIME 3 இந்த Earbud தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி Review பண்ண போகிறோம். இந்த பட்டை பொறுத்த மட்டும் காரோட கீ பார்த்துருப்பீங்க, அந்த சைஸுக்கு தான் இருக்கும். அதாவது ஒரு கீ செயின் மாதிரி நீங்கள் கேரி பண்ணுற மாதிரியான Earbud. இதை அன்பாக்ஸ் பண்ணி Review பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கேஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், ஆஃபர் ஏதாவது, ஆஃபர் லிங்க், கூப்பன் கோடு ஏதாவது வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, முதல்ல இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், கீழ் பகுதியில் வந்து உங்களுக்கு டேட்டா கேபிள் தந்துருக்குறாங்க. டேட்டா கேபிளை வெளியே எடுத்துட்டோம்னா தென் உங்களுக்கு இந்த பாக்ஸ்க்குள்ளாடி வேறு என்னென்ன இருக்குங்கிறத காமிக்கிறேன். மொத்தமாக வெளியே எடுக்கும்போது டாப்பில் உங்களுக்கு பேப்பர் ஒர்க்ஸ் தந்துருக்குறாங்க. பேப்பர் ஒர்க்ஸை தவிர டாக்கை பாருங்கள், கீ செயின் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அப்புறமா ப்ரீஃபாக காமிக்கிறேன், அதை பக்கத்தில் வச்செல்லாம் காமிக்கிறேன். டெக்னாலஜி வைஸ் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இந்த டாக்கை தவிர ரெண்டு பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். நண்பா, இந்த டாக்கை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். அதாவது காரோட கீ பார்த்துருப்பீங்க, அதே சைஸுக்கு தான் இருக்கும். மேலே ஒரு டேக் தந்திருப்பாங்க. அதாவது கார் கீ செயின் கூடவும் நீங்கள் இதை டேக் பண்ணிக்கலாம். ஈஸியாக பேக்கெட்டில் அடக்கமாக இருக்கும். பட்டும் உங்களுக்கு சிறிய சைஸ் தான் இருக்கும். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் உங்களுக்கு ஸ்கல் கேண்டியோட லோகோ பொறிச்சிருப்பாங்க. அது மேலே உங்களுக்கு கிளியராக வியூவில் தெரியும். அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக வராமல் கொஞ்சம் ஒரு ஸ்பேசிங் தந்து உங்களுக்கு அந்த லோகோ வெளியே தெரிகிற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பை வந்து தந்திருக்காங்க Skullcandy DIME 3ல். இதை பொறுத்த மட்டும் பொதுவாக யார் வந்து பயன்படுத்துவாங்கன்னா, ரொம்ப உச்சகட்டத்தில் வந்து பாட்டை வந்து ரசிக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. மற்ற மாதிரி ஃபோன் காலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செட் ஆகாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? பாட்டு கேட்குறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காது கிளியிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மட்டும்தான் இதை வாங்குவாங்க. மற்றபடி ஃபோன் கால் பேசுகிறவங்க அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ANC அந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்க முடியாது. டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்போது இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள், சரியா? இதில் வந்துட்டு டாக்கோட பேட்ரி கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு 12 மணி நேரம் கொடுக்கும். அப்புறம் பட்டோட பேட்ரி பேக்கப்பு வந்து ஓவரலாக மேக்ஸிமம் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வரைக்கும் கொடுக்கும். டோட்டலாக பார்க்கும்போது டாக்கோட சேர்த்து ஒரு 20 ஹவர்ஸ் ப்ளேபேக் டைமை வந்து கொடுக்கும். ஆனால் 20 எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 14லேருந்து 16 மணி நேரம் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம்.
அதாவது ஃபுல் டாக்கோட பேட்டரி கெப்பாசிட்டியோட சேர்த்து சொல்கிறேன், சரியா? கவனமாக பார்த்துக்கோங்க. தென் ரேபிட் சார்ஜ் இதில் இருக்குது. 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 2 மணி நேரம் வரைக்கும் பாட்டு கேட்கலாம். ரேபிட் சார்ஜரில் வந்து 1.75 மணி நேரம் தான் பாட்டு கேட்க முடியுது. செக் பண்ணி, அதாவது இந்த யூனிட்டை செக் பண்ணும்போது அந்த ரிசல்ட் தான் எனக்கு கொடுத்துச்சு. அதே மாதிரி மல்டி பாயிண்ட் பேரிங்கிற விஷயம் இருக்குது. அதாவது டுவல் பேரிங் இந்த மாதிரி விஷயங்களை வந்து மல்டி பாயிண்ட் பேரிங்கிற விஷயத்தில் இங்கே கொண்டு வராங்க. சைட் டோனு, அப்புறம் கிளியர் வாய்ஸ் ஸ்மார்ட் மைக் தந்துருக்குறாங்க. கால் பேசும்போது ஓரளவு கிளியராக இருக்கும். ஏஎன்சி மாதிரி நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இதை எதிர்பார்க்க முடியாது. கம்யூனிகேஷன்ஸ்லேயும் சரி தான், வெளியில் இருக்கக்கூடிய என்வாயன்மெண்ட்டில் இருந்து வரக்கூடிய விஷயங்களும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது செட் ஆகாது. ஒன்லி பாட்டு வந்து காதை வந்து அதாவது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஹை எண்டாக வந்து பாட்டு கேட்குறதுக்காக பயன்படுத்தக்கூடிய Earbud, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? தெளிவாக சொல்கிறேன். தென் புல்டின் டைல் இருக்குது. அதாவது இது ஒரு ஃபைண்டிங் டெக்னாலஜி. பட்டை எங்கேயாவது மறந்து வச்சுட்டிங்கன்னா ஆப் மூலிமா ஃபைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இதில் வந்து யூக்கலைசர் மோட் தந்திருக்கிறாங்க. டுவல் நாய்ஸ் ரிடக்ஷன் மைக்கு தந்திருக்கிறாங்க. அது ஓரளவுக்கு தான் பெர்ஃபார்ம் பண்ணும். ஏஎன்சி வரைக்கும் போயிடாதுங்க, சரியா? அந்த என்வாயன்மெண்ட் கூட போகாதுங்க, பாட்டு கேட்குறதுக்கு பக்காவாக இருக்கும். திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். அப்புறம் மீடியா கண்ட்ரோல்ஸ் எல்லா பாட்டிலையும் இருக்கிற மாதிரி தான் தந்திருக்காங்க. நண்பா, இருக்கிறது படி சொல்லிட்டேன். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு இதோட பைலிங் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா ப்ரீமியம் Earbud இந்த வாரம் நிறைய பண்ணியிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. Earbud அதாவது இந்த டைமில் வந்து Earbud வாங்கக்கூடிய ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா வீடியோவும் பார்த்ததுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, சரி? அவங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.